மாறன் தெரியல ராமச்சந்திரன் ஒரு செம கோவத்தில் ஒரு முடிவு எடுக்கிறாப்புலன்னே சொல்லலாம். மாறனை வந்து வீட்டுக்குள்ளே வந்து சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மண்டபத்தில் எல்லோரும் வந்து போனதுக்கப்புறமேட்டுக்கு ராமச்சந்திரன் வந்து மறுபடியும் கோவமாக திட்டுறாங்க. உனக்கு எப்படிடா இப்படி ஒரு விஷயம் செய்ய மனசு வந்துச்சு அப்படின்னோடனே வள்ளி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் அண்ணா, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. வீரா வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, அதுதான் எல்லாம் தெரிஞ்ச விஷயமாச்சே. அதனால தானே அவங்களோட வாழ்க்கையை வந்து இப்படி பண்ணி விட்டீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னோடனே, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. மாறன் வந்து மனப்பூர்வமாக வீரா வந்து விரும்ப கொஞ்ச நாள் சேர்ந்து வீரா வந்து அவன் கூட இருக்கிறப்பயே வந்து இவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அப்படின்னா காலம் ஃபுல்லாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்க, அதுக்காக தான் நான் இப்படி ஒன்று செஞ்சேன். சும்மா பேசி சமாளிக்காதீங்க. அந்த பொண்ணு வந்து இருக்கிற நல்ல குணத்துக்கு அது நம்மளை தன்னை சுற்றி இருக்கிற எல்லாரையுமே வந்து நல்லபடியாக தான் பார்த்துக்கணுன்னு நினைக்கும். அதுக்காக அந்த பொண்ணோட வாழ்க்கை, அந்த பொண்ணு வாழ்க்கையில் வந்து இப்படி பண்ணிட்டியேடா அப்படின்னு கேட்டோன்னே, ஆனால் நீ ஒன்றும் அவசரப்படாத, நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படின்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், இனிமேல் வந்து வீட்டு பக்கமோ கடை பக்கமோ வந்துடாத, இனிமேல் உன்னை மூஞ்சிலேயே முழிக்க எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்கேருந்து போனோன்னே பக்கத்தில் சூர்யாவும் இருக்காங்க. யாருமே எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக இருக்கப்ப ராமச்சந்திரன் கையை தூக்கி சத்தம் போடுறாங்க. யாராவது வந்து என் கூட வீட்டுக்கு வரணுன்னா இப்போயே வந்தால் சரி, இதுக்கப்புறம் அவங்க கூட நின்று பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் வந்து யாருமே வந்து வீட்டு பக்கம் வந்துடாதீங்க, இவன் கூடயே இருந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறப்ப உடனே மாறன் கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கப்ப வந்து, அத்தை நான் சொல்கிறத கேளு, தயவு செஞ்சு நம்ம பண்ணதுக்கு ஆரத்தி எடுத்தெல்லாம் வரவே இருக்க மாட்டாங்க, நீ பேசாமல் வந்து உன் அண்ணன் கூட கிளம்பி கொஞ்சம் நெஞ்ச பாசத்தை வந்து காப்பாற்றிக்கிற வழியை பாரு, நம்ம பண்ணதுக்கு இப்படி தான் நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ அத்தையை அழைச்சிட்டு போடா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராகவன் வந்து சொல்கிறப்ப, ரொம்ப யோசிக்காத, மறுபடியும் முதல்ல இருந்து நீ கிளம்பு அப்படின்னு அத்தையை அழைச்சிட்டுன்னொன்னே கிளம்பி ராகவன்லேருந்து எல்லாரும் அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் வள்ளி மட்டும் வந்து மாறன் கையை பிடிச்சிட்டு விடாமல் இருக்கப்ப வந்து சரின்னு போ, தைரியமாக இரு, நான் நல்லபடியாக மனசை மாற்றுறேன் வீரா மனசை அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.